தேக்கு மரத்தோட இடம் வேணுமாங்க. ஒரு ஏக்கர் பதினோரு லட்ச ரூபா தான். பதினோரு லட்ச ரூபாய்க்கு நம்ம ஆலங்குளம் பக்கத்துலேயே வந்துட்டேங்க. ஆலங்குளத்துலேருந்து பன்னெண்டு கிலோமீட்டரில், அதுவும் நல்லா செழிப்பான இடம் கேட்டிய. போரை பாருங்கங்க, பொறுமையாக பாருங்கள். போரில் தண்ணி வெறும் ஒரு பதினோரு அடியிலே கிடக்கு தண்ணி. இப்படி செழிப்பான இடம் நீங்கள் கேட்டிய பொ பொறுமையாக பாருங்கள். தண்ணி எவ்வளோ அழகாக கிடக்குன்னு. முதமே மூணு போர் நம்ம இடத்துல மூணு போர் இருக்குங்க. நல்ல இடம். ஒரு தொட்டி கட்டி வச்சுருக்காங்க. அதில் ஒரு சின்ன செட்டு இருக்குது. நம்ம இடத்துல வேலி போட்டு வச்சுருக்காங்க. கார் வந்துடும். இது இடம் எங்கே இருக்குதுன்னு நினைப்பியா? முக்கூடல் பக்கத்தில். முக்கூடல் பக்கத்தில் முக்கூடல்லேருந்து வெறும் அஞ்சு கிலோமீட்ரு. பாருங்கள் இடம் பாருங்கள், ஃபுல்லும் வேலி கேட்டு பாருங்க பாருங்கள். கார் நம்ம இடத்துக்குள்ளே வேறு வந்துருங்க. அதனால் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு இந்த மாதிரி இடம் நீங்கள் நினச்சாலும் வாங்க முடியாது. நம்ம திருநெல்வேலி சிட்டிலேருந்து வெறும் இருபத்தி நாலு கிலோமீட்டர். இங்கோடி பக்கத்தில் ஓடை ஓடை போகுது, ஓடை எல்லாமே போகுது. அதனால் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு நல்லா இருக்கும். நீங்கள் வந்து பாருங்கள், களத்தில் இறங்குங்க, வந்து மண் எல்லாத்தையும் பாருங்கள், நல்லா செம்மண். கோடிலாம் வாங்க வாங்க, பக்கத்து இடத்த என்ன செஞ்சு வச்சுருக்காங்கன்னு பார்ப்போம். நம்ம இடத்துல இப்படி இருக்குது, பக்கத்து இடத்த வாங்க. கோடி பாருங்க, ஒரு கிணறு போட்டு ஒரு தென்னை போட்டு ரொம்ப நெல் நடுவாங்க. இங்கே நெல் சோளம் விதைச்சிருக்காங்க. அந்த மாதிரி எல்லாமே பண்ணலாம். இல்லை என்ன ஒரு தென்னந்தோப்பு போட போறீங்களா? அண்டா ஒரு பணம் பணம் உருவாக்க போறீங்களா? பணம் வச்சா நொறுக்கலாம். பணம் பணையை வந்து இப்போ அரசாங்கமே வெட்டக்கூடாதுன்னு சொல்லிட்டு அதனால பணம் வைங்கங்க. சுற்றி பவுண்ட்ரி ஃபுல்லும் நல்லா பணம் வைங்க. தேக்கு மரம் இருக்குது, ரெண்டு மூணு தேக்கு மரம். பனங்கன்று நம்ம இதில் வச்சுருக்காங்க பாருங்க. பனங்குழி போட்டுட்டு மிச்சம் இருக்கிறது நம்ம இடத்துலையும் இருக்குது. அதனால் வாங்க, வந்து இடத்த வந்து நல்லா சுற்றி பாருங்கள். நாலாகரையும் வேலி வேலி போடுறதுனாலே இப்போ இந்த இடத்துல வந்து எந்த வில்லங்கமும் இருக்காது. வேலி போட்டு வச்சுருந்தாலே ஒரு சேஃப்டி. மொத்தம் பதினோரு ஏக்கர் இருக்குது. வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தரமாக ரேட்டு குறைச்சும் பேசி முடிச்சு தரேன்.